டேய் தம்பி, யூடியூப்பில் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கான் அந்த ஸ்ரீதர் பையன். அவனுக்கு ஃபோன் பண்ணுறான். யூடியூப்பில் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கான் அந்த ஸ்ரீதர் பையன். இப்போ ஃபோன் பண்ணு, இப்போ எடுக்கிறானா இல்லையான்னு பாருப்ப. எனக்கு நோட்டிஃபிகேஷனில் வருது. யூடியூப் இப்போ இது போட்டிருக்கான், வீடியோ போட்டுருக்கான் லூசு பையன். சீரியல் பார்ப்பேன்பா. என் தங்கைக்கு நான் லைக் போட்டு விட்டேன். நன்றி நன்றி ப்ரோ. இந்த நேரத்தில் வீடியோ போட்டுட்ருக்கான். அது ஒரு லூசு பையன். ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்கேம்மா, ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்கேன். லூசு பையா, லூசு பையா. வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரேன், நோட்டிஃபிகேஷன் எனக்கு காட்டுது. ஃபோன் பண்ணால் எடுக்கலையாம். இன்னொரு தம்பியை பண்ண சொன்னால் எடுக்க மாட்டேன்ட்டானா. என்ன என்ன அவன் கால் எடுக்கலைன்னா மார்னிங் சண்டே. இப்போ ஃபோன் பண்ணி பாரேன். இப்போ தான் அப்லோட் பண்ணான். இப்போ தான் என் நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சு, நான் பார்த்தேன். எனக்குன்னே வருவானுங்கடா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான் வீடியோவை. சண்டே அவனுக்கு இருக்கா அக்கா? Okay okay. Hi வணக்கம், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. லைக் போட்டேன். Thank you thank you. சாப்பிட்டேன். லைக் போட்டிங்களா? Thank you. திறந்து பார்த்தால் தெரிந்துவிடும், அழித்தென்றல் தேர்ந்து விடுமா? Okay welcome. இதை பாட மறந்துட்டீங்களா?
நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. ஆண்டனி ஹாய் ஹாய் ஆண்டனி, சாப்பிட்டீங்களாப்பா? வாங்க பாண்டியன் நாட்டார். இன்று என் முதல் வணக்கம். குவைத் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருந்து நான் பாண்டியன் நாட்டார் நாளமோடும் நட்போடும் இன்று உன் நேரலையோடு. வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? அட போங்கக்கா, அந்த லூசு பையனை டுவெல் பி ஃப்ளாட் சாங் பாதியிலே பாடி விட்டுட்டீங்க. ஓ அந்த சாங்கா? என்ன என்ன ஆயிட்டங்களோ டுவெல் பி ஃப்ளாட்டினிலே. அவன் எடுக்கலாக்கா, அவன் வேணும்னு பண்ணுறான் சந்தோஷே. அவனை வந்தானே எனக்கு என்னமா தான் வருதுங்க. நம்ம ஸ்பேனர் போல பிடுங்கணும் வரேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தூங்கவும் இல்லாமல் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கான். பிரின்சஸ் அண்ணா வாங்க வாங்க, லைக் டன். சாப்பிட்டாச்சு. இங்கே தோசை, நானும் dosa, same to you. Work முடிஞ்சிருச்சுங்களா? Video அக்கா ஓகே சந்தோஷ். அவனை வந்தால் பார்த்துக்கலாம் சந்தோஷ்.